என்ன ஒரே சிரிப்பு சத்தமா அழுகு சத்தமா கேக்குது, என்னன்னு தெரியலையே. எங்க சின்ன புள்ள ஏதாவது அழுதுட்டு இருக்கிறாளா என்ன? சரி கூப்பிட்டு பார்க்கலாம். சின்ன புள்ள, சின்ன புள்ள. நானே வருவேன் இங்கும் அங்கும். என்ன பாட்டு சத்தமெல்லாம் கேக்குது? சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, கதவை திறடி. ஐயோ என்ன என்னமோ உருவமா வந்துட்டு போகுது. ஐயோ பிரம்மையா இருக்கும். நம்ம எதுக்கு பயப்படணும் நம்ம வீட்டுக்குள்ள?
யோ என்னத்த இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? தூங்கலையா? ஆமா, எதுக்கு ராத்திரி நேரம் இப்படி அழுதுட்டு இருக்கிறீங்க, சிரிக்கிறீங்க, அழுகுறீங்க? என்னாச்சு அத்தை உங்களுக்கு?
ஏ என்னடி இந்த பக்கம் இருந்து வர்ற? நான் கதவுல தட்டிட்டு இருந்தா அப்ப நீ உள்ள இல்லையாடி?
அது அத்தை, எனக்கே சிரிக்கிற சத்தம் பாட்டு சத்தமெல்லாம் கேட்டுச்சு. நான் அதான் உங்களை பார்க்கறதுக்கு தான் வரலன்ட்டு சரி தண்ணி குடிச்சிட்டு போகலான்ட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். வந்து பார்த்தா நீங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க.
ரங்கம்மா, ரங்கம்மா, நல்லா இருக்கிறியா? ஐயோ என்னடி ரங்கம்மா ரங்கம்மா என் பேரு சொல்லி கூப்பிடுதுடி. சின்ன புள்ள, உனக்கு ஏதாச்சும் கேட்டுச்சா?
ஆமா அத்தை, எனக்கும் தான் அத்தை கேட்டுச்சு. யாரா இருக்கும் அத்தை?
அம்மா சின்ன புள்ள, ஏன் ரெண்டு பேரும் இங்க நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? தூங்கலையா ரெண்டு பேரு? அம்மா எதுக்கு இந்த நடுராத்திரியில எந்திரிச்சு சிரிச்சிட்டு பாட்டு பாடிட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு இது விளையாடுற நேரமா? ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டீங்களா? இந்த மாமியாரும் மருமகளும் தொல்லை தாங்க முடியலப்பா சாமி.
யோ அதெல்லாம் இருக்கட்டும் சின்ராசு, நீ ரூம்ல இல்லையா ஐயா? இங்கிருந்து வர்ற?
அடியே சின்ன புள்ள, நான் ரூமுக்கே இன்னைக்கு வரலடி. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு அங்கே முன்னாடியே சோபாலேயே உட்காந்து எழுதிட்டு இருந்தேன்டி. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அங்கேயே தூங்கிட்டேன். அப்புறம் உங்க சத்தத்தை கேட்டு இப்போதாண்டி இங்கேயே எந்திரிச்சு வர்றேன்.
யோ என்னய்யா சொல்கிற? அப்புறம் என் பக்கத்தில் யார் படுத்துட்டு இருந்தது? பெட்ஷீட்டெல்லாம் மூடி நல்லா படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. அப்போ நீ இல்லைன்னா யாராயா இருக்கும்? என்னையா நடக்குதுங்க?
அடியே சின்ன புள்ள, இன்னைக்கு எங்கடி போய் சுத்துன? எதையாவது இழுத்து கொண்டு வீட்டுல வந்து விட்டுட்டியா என்னடி?
ஐயோ, இன்னைக்கு நம்ம அங்கே போனோமே, அது நம்மளை பின்தொடர்ந்து வந்திருக்குமோ ஒருவேளை அத்தை சொன்ன மாதிரி. என்னன்னு ஒன்றும் தெரியலையே, இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே. நம்ம வேற அந்த மரத்தில் இப்படி நடந்துச்சு சொன்னோம்னா நம்மளை அத்தை நம்மளை கழுவி கழுவி ஊற்றிரும். இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், தெரியாத மாதிரியே இருக்கலாம். சின்ன புள்ள கொஞ்சம் உஷாராக இரு.
அடியே நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ பாட்டு தன்னை போல பேசிட்டு இருக்கிற, என்னன்னு சொல்லி தொலைடி. ரங்கம்மா நான் வந்துட்டேன், உன்னை பார்க்கறதுக்கு வந்துட்டேன் ரங்கம்மா. ஐயோ என்னடி என்னை பார்க்கறதுக்கு வந்துட்டேன்னு வேற சொல்லுதுடி. சின்ன புள்ள ஏதாச்சும் பண்ணுடி, பயமா இருக்குடி.
ஐயோ அத்தா, இப்போதைக்கு வந்து எல்லாம் ஒன்றா இருக்கலாம் வாங்கத்தா.
யார் அது என் பேர் சொல்லி கூப்பிடுறது? என்ன ரங்கம்மா, என்ன உனக்கு தெரியலையா? நான் தான்.
நான் தானா? யார் அது?
கண்டுபிடி ரங்கம்மா. எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி சரி, நீ யாரா வேணா இருந்துக்கோ, என்ற வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கிற? முதல்ல இங்கிருந்து நீ போ. என்ன ரங்கம்மா என்ன போய் போ சொல்ற? சரி சரி, நான் இப்ப போறேன், நாளைக்கு வரேன் சரியா? நானே வருவேன் இங்கும் அங்கும், யார் என்று யார் அறிவார்?
அத்தா, கருப்பா ஒரு உருவம் ஜன்னல் வழியே ஓடிருச்சு அத்தா இப்போ.
ஏ சின்ன புள்ள, எனக்கே பயமா இருக்குடி. என்னடி வீட்டுக்குள்ள எதேதோ வந்துட்டு போகுது, வீட்டுல இருக்கிறக்கே பயமா இருக்குடி.
யோ நீ ஆம்பளை தான் ஐயா, நீயே இப்படி பயந்தா எப்படியா?
போடி போடி, ஆம்பளை பொம்பளைன்னு என்னடி வித்தியாசம் இருக்குது? எல்லாம் ஒண்ணுதாண்டி, பயம் எல்லாத்துக்கும் தாண்டி இருக்கும்.
நல்ல மகனை பெத்து வச்சிருக்கிறீங்க அத்தை.
ஏ அது கிடக்கட்டும்டி, இப்போ என்னடி பண்ணுறது? அது போயிட்டு நாளைக்கு வரேன்னு வேற சொல்லிட்டு போகுதேண்டி. இப்போ என்னடி பண்ணுறது சின்ன புள்ள?
ஐயோ விடுங்க அத்தை, இப்போ என்னால் எதுவும் யோசிக்க முடியல, வெடிட்டுங்க அத்தை. நாளைக்கு தானே, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடுங்க, ஏதாச்சும் பண்ணலாம். இப்போ போய் கொஞ்சம் தூங்குங்க அத்தை.
நீ எங்கிருந்தடி தூங்குறது? மணி நாளாக போகுது, போ. நான் இன்னைக்கு தூங்கவே இல்லை. எனக்கு இனி போய் படுத்தாலும் இதே நினப்பு தான் வரும். நான் போய் ஏதாவது பண்ணுறேன், ஏதாவது வேலை பார்க்குறேன். இதுக்கு மேலே படுத்தாலும் என்னால் தூங்க முடியாது.
ஒருவேளை அதுவா இருக்குமோ என்ன ஏது, நாளைக்கு எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ அத்தை கிட்ட சொன்னால் இன்னும் எச்சா பயப்படுவாங்க. இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம்.
சின்ன புள்ள, சின்ன புள்ள.
யோ என்னய்யா இங்கே தானையா நிற்கிற, சொல்லுயா.
சின்ன புள்ள பாத்ரூம் போகணும் சின்ன புள்ள.
யோ வந்தா போக வேண்டியதானே ஐயா, அதை ஏயா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற?
சின்ன புள்ள நீயும் கூடவா சின்ன புள்ள, பயமா இருக்கு சின்ன புள்ள.
யோ சரி போய்யா, வந்து தொலைகிற.
வா சின்ன புள்ள, இன்னும் அங்கேயே நின்னுட்டு இருக்கிற. அம்மா அம்மா என்னம்மா படுக்கவே இல்லையா, இங்கேயே உட்காந்துட்டே இருந்தீங்களா?
ஆமாண்டா கண்ணு, இங்கே ஏதோ உட்காந்துட்டு இருந்தேன். என்னடி சின்ன புள்ள, வீட்டுக்குள்ள காத்து கருப்பெல்லாம் வந்திருக்குடி. எனக்கு வீட்டில் இருக்கிறக்கே பயமா இருக்குதுடி. ஐயோ, அது இன்னைக்கு நைட்டு வேற வர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்குதே சின்ன புள்ள.
ஆ அது அப்படியே வாக்கு தவறாமல் நடக்குது. அட ஏங்கத்த அதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு அது சொல்லிட்டு போச்சுன்னா வந்துருமா? இது உங்கள் வீடத்த, உங்கள் வீடு. நீங்கள் எதுக்கு யாருக்கு பயப்படணும்? யார் வந்தாலும் நீங்கள் துரத்தி விட்றதுக்கு பாருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பயந்துட்டு கிடக்குறீங்க. ரங்கம்மானா என்ன சும்மாவா?
ஏய் சொல்றக்கெல்லாம் நல்லா தாண்டி இருக்கு. அது மறுபடியும் வந்துட்டேன் வாரங்கம்மான்னு சொன்னா நான் என்னடி பண்ணுவேன்?
அதெல்லாம் வரும்போது என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாத்தா. போய் எப்பவும் போல் இருங்க. இதையெல்லாம் நினச்சி மனசை போட்டு உழப்பிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு வேற கூப்பிட்ருக்குறாங்க. நான் போயிட்டு வர்றேன், சரிங்களா? நீங்கள் தைரியமாக இருங்க. இன்றைக்கி நைட்டு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
என்ன சின்ன புள்ள, நூறு நாள் வேலைக்கா? பேசாம நானும் வரட்டுமா?
அதெல்லாம் நூறு நாள் வேலைக்கெல்லாம் நீங்கள் வர வேண்டாத்த. நைட்டு தூங்கவும் இல்லை, பேசாமல் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். இன்னைக்கு முதல் நாள் தான் நினைக்கிறேன், சீக்கிரமாக அனுப்பிடுவாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து என்னன்னு பார்த்துக்கலாம்.
சரி சின்ன புள்ள, இன்னைக்கியாச்சும் அங்கேயும் போங்கி சுத்தாம கொஞ்சம் சீக்கிரம் வீடு வந்து சேருடி.
சரிங்க அத்தை, நான் வந்துடுவேன். மற்ற நாள் மாதிரியா விடுங்க. நான் எனக்கு தெரியல, நானும் பார்த்தல, வந்துடுறேன் வந்துடுறேன்.
சரிம்மா, நானும் ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றேன்.
சரிடா கண்ணு, பார்த்து சூதனமா போயிட்டு வா சாமி.
யோ சென்ட்ரஸு, இன்னைக்கு வீட்டில் ஒன்றும் சமைக்கல, நீ வெளியில் ஏதாவது சாப்பிட்டுக்கையா?
சரி சின்ன புள்ள, நான் சாப்பிட்டுக்கிறதெல்லாம் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். கொஞ்சம் இன்னைக்கு என்னன்னு பார்த்து பண்ணிரு சின்ன புள்ள, பயமா இருக்குது நைட்டு தூங்குறதுக்கு.
உன்னை எல்லாம் வச்சுட்டு சரியா போ போ, பார்த்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வா. சரிங்க அத்தை, நானும் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். நீங்கள் சித்த நேரம் படுத்து எந்திரிங்க.
ஆ சரி சின்ன புள்ள. என்ன சீதாக்கா, நீங்க மட்டும் தான் நிக்கிறீங்க, இன்னும் ஒருத்தர் வரலையா?
வானிலா ஒருத்தரி காணா, நான் தான் வந்தா சரி இங்கே நின்ன. என்ன சட்டியெல்லாம் ஒன்றும் கொண்டு வரலையா? அதான் ரெண்டு ப- சட்டி போதும்னு சொன்னீங்கல்ல, அதான் மலரக்கா ஒன்று சின்ன புள்ள ஏதாவது ஒன்று கொண்டு வருவான்ட்டு நான் வந்துட்டேன். அதான் மலரக்கா கூட வந்துட்டாங்க. வா மலரே, இப்பதான் வரையா? ஏன் இந்நேரம்? அது ஏங்கா கேக்குறீங்க, ராத்திரி எல்லாம் தூங்கவே முடியலக்கா. வீட்டுக்குள்ள என்னென்னமோ சத்தமெல்லாம் கேக்குதுக்கா. அதாக்கா எந்திரிக்கிற கொஞ்சம் நேரமாயி போச்சு. என்ன மலரு சொல்ற, சத்தம் கேக்குதா? அட ஆமாங்கக்கா. அது ஏதாவது உன் பிரம்மையா இருக்கு மலரு. நேத்து அங்க கறி சாப்பிட போய் அந்த மரத்துக்கிட்ட உட்காந்துட்டு இருந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதனால நீ அதவே நினைச்சிட்டு படுத்திருப்ப. அதான் உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது மலரு. அப்படியாக்கா சொல்றீங்க? ஆனாலும் நல்லா கேட்டுச்சேக்கா. அதான் சின்ன புள்ளையும் வந்துட்டா. என்ன சட்டி கொண்டு வராம வந்திருக்கிற? ஏனிலா மலர் சின்ன புள்ளை கொண்டு வருவாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் கையை வீசிட்டு வந்திருக்கிறாங்க. என்கிட்ட கொண்டு வரந்தாக்கா சொன்னாங்க. வா சின்ன புள்ள. சரி ரொம்ப நேரமாயிருச்சு, போலாமா? என்ன ரெண்டு பேருமே சட்டி கொண்டு வராம வெறுங்கையோட வந்திருக்கிறீங்க?
அட போங்கக்கா, நாங்களே வெடி வெடி தூங்காமல் தப்பிச்சோ பொழைச்சோன்னு எந்திரிச்சு வந்திருக்கிறோம். எங்களை போய் சட்டி கொண்டு வரலையா அது கொண்டு வரலையான்னு அங்கே பார்த்துக்கல போகிற இடத்துல விடுங்க.
ஐயோ என்ன சின்ன புள்ள சொல்ற?
நீங்கள் ஏங்க்கா அதிர்ச்சி ஆகுறீங்க? நான் நெசமாக தான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ராத்திரியெல்லாம் ஒரே சத்தங்க்கா, ஏதோ வந்துட்டு போகுதுங்க்கா வீட்டுக்குள்ளே. நாங்கள் யாருமே தூங்கவே இல்லை, எல்லாம் வெடி வெடி முழிச்சிட்டு தான் இருந்தோம். எங்கள் மாமியார் வேறு பயந்துட்டு வீட்டிலையே இருக்கிறாங்க படுத்துட்டு. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா சின்ன புள்ள, எங்க வீட்லயும் சத்தம் ரொம்ப கேட்டுட்டே இருந்தது சின்ன புள்ள. நானே பயந்துட்டு பெட்ஷீட் நல்லா போத்தி படுத்துட்டு சின்ன புள்ள. காலையில தான் எந்திரிச்சு பார்த்தேன், நேரம் கழிச்சு தான் எந்திரிச்சேன். பாத்தீங்களா சீத்தக்கா, சின்ன புள்ள வீட்டுல கூட கேட்டிருக்குது. பிரம்மையெல்லாம் இல்லக்கா, நெசந்தாக்கா.
இந்த லட்சணத்தில் எங்கள் அத்தை வேற வீட்டுக்குள்ளே காற்று கருப்பு ஏதாவது கூட்டிகிட்டு வந்துட்டியாடின்னு அப்படின்னு என்னை பிடிச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்னமோ அதை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரி.
என்ன சின்ன புள்ள சொல்ற, காத்து கருப்பா?
அடா ஆமாக்கா, எனக்கே இப்போ அந்த சந்தேகம் இருக்குது. நைட்டு அது பாட்டெல்லாம் பாடிச்சுக்கா.
எனது பாட்டெல்லாமா படிச்சு?
ஆமாக்கா, இன்னைக்கு நைட்டு வேற வர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்குது.
என்ன சின்ன புள்ள விளையாடிட்டு இருக்கிறியா? எதுக்கு மலர சும்மா பயப்படுத்திட்டு இருக்கிற? அவளே ஏதோ பயந்துட்டு வந்திருக்கிறா, நீ மேற்கொண்டு இன்னும் அவளை பயம் காட்டிட்டு இருக்கிறியா? விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லை சின்ன புள்ள உனக்கு.
அக்கா என்ன நீங்கள் இன்னும் நம்பலையா? நான் ஒன்றும் விளையாடலக்கா, இது எல்லாம் நிஜம்தான். ஐயோ உங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. சரி வாங்க, இங்கே நின்று பேசிகிட்டே இருந்தா வேலைக்கு நேரமாயிரும். போகிற வழியில எல்லாம் சொல்கிறேன் வாங்க. அவள் வேற அப்புறம் நேரமாச்சுன்னா அதுக்கு வேற திட்டு வாங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.